ஒரு கிளாஸ் இருக்காம். அந்த கிளாஸில் மொத்தம் எயிட்டி ஸ்டூடெண்ட்டாம், ஓகேவா? அதில் twenty five percentage of student வந்து அன்னைக்கு லீவு. ஸோ கிளாஸில் ப்ரெசென்ட்டான ஸ்டூடெண்ட்டோட கவுண்ட் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. டோட்டல் ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஸ்டூடெண்ட். டோட்டல் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி. எப்பயுமே டோட்டல் தான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து eighty. Twenty five percentage student absent அப்படின்னா ப்ரெசென்ட் ஆனவங்க பார்த்தீங்கன்னா seventy five percentage. Seventy five percentage எனக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், ஓகேவா? இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறேன். Hundred into X equal to seventy five into eighty. Two fours are, two fives are, five ones are, five fifteens are, fifteen into four sixty. அப்போ ப்ரெசண்ட்டான ஸ்டூடெண்ட்டோட கவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி. இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் சிக்ஸ்டி.